ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடு, மலை, அதுக்கப்புறம் ஆறு, குளம், ஏரி, அது மாதிரி நிறையா கடந்து வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து டைம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து வேலை இருக்குது, வேலை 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 வேலைன்னு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக அது செய்யணும், இது செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிட்டே இருப்போம். அதை செய்கிறோமா அப்படின்னா, அதை செயல்படுத்தணுமா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். நான் அதே மாதிரி தான் நானும் மனசுலேயே வந்து கோட்டை கட்டிகிட்டே இருப்பேன், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் சரி ஓகே அப்படின்ட்டு இனிமேல் வந்து சாரியில் வந்து சுடிதாரு, ஃப்ராகு, கெவுன் அந்த மாதிரி பண்ணி ஒரு பொட்டிக் மாதிரி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக கனவு. சரி ஓகே, அதை நம்ம செயல்படுத்தணும். ஆல்ரெடி எனக்கு நான் நிறையா தைச்சி போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு டென் கெவுன் மாதிரி நான் தைச்சிருக்கேன். அதுக்கு வந்து என்னோடய தங்கச்சியும் வந்து நல்லா டீச் பண்ணுவாள். சரி ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம். இது வந்து கடைங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ்க்கு கேட் அதாவது வந்து கடைங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி தைச்சி தரேன், எனக்கு ஆர்டர் பிடிச்சி தரேங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி அப்போ நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் வேணும், ரெண்டு பேர்த்து ஐடியாவும் சேர்ந்தால் நல்லா மிங்கிளாகி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு அக்கா வந்து டேலண்ட்டை காட்டுற விதமாக செம்மையாக வந்து பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. இவங்களால வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அவங்களால பேச முடியாது. ஆனால் இருந்தாலும் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. பாருங்களேன், இவ்வளோ ஒரு டேலண்ட்டு. ஏன்னா எனக்கு ஒழுங்காக கட்ட தெரியாது. அவங்களுக்குனா பயங்கர டேலண்ட். அவங்களுக்காக கண்டிப்பாக வந்து ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாவது வந்து நம்ம கனவுகளுக்காக எஃபர்ட் போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ நான் இது பண்ணும்போது ரெண்டு நாளாக வீடியோவே போடல. ஏன்னா அதை வந்து நம்ம தைக்கும்போது எனக்கு கொஞ்சம் டைமே இல்லை போடணும் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு தான் டிச் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டென்னும் முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன். கண்டிப்பாக ஊருக்கு போயிட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே வந்து நான் வந்து எப்படி எப்படி மிங்கிள் பண்ணி தைச்சேன், எப்படி காம்பினேஷன் பண்ணணும், அது எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் இருந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் சரியாக ஸ்டிச் பண்ண வராது அப்படிங்கிறவங்க யார் வேணால் இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்யலாம். பேபிஸ் ட்ரெஸ் கட்டிங்லாம் ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நானும் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஷாப் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற என்னோடய எய்மு. அதில் வந்து பியூட்டிஷியன், ஆரிய ஒர்க்கு எல்லாமே சேர்த்து உள்ளே கம்பைன் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் கனவு. அந்த மாதிரி நான் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவேன். அந்த அப்போ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் தைச்ச ட்ரெஸ்லாம் எப்படி இருந்து அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து வரப்போகிற வீடியோஸ்லாம் வந்து நான் வந்து என்னோடய ஃபோன் நம்பரை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டா நம்பர், அந்த மாதிரி வாட்ஸ்அப் நம்பரு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீடட் இதை என்ன மேக்கப், மெஹந்தி, ஆரி ஒர்க், தெரக்கோட்டா, இந்த மாதிரி ட்ரெஸ் ஸ்டிச்சிங் எதாக இருந்தாலும் ஸ்டார்டிங் லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம கொண்டு வர போகிறோம். அந்த பையன் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.